மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நிகழ்ச்சியின் பெயர் வாக்காள பெருமக்களே. ஏற்கனவே பல நிகழ்ச்சிகள் இருக்கு, அப்டேட் இருக்கு, இன்டர்வியூஸ் பண்ணிட்டு இருக்கோம், சாட் வித் அசிஃப் இருக்கு, இந்த மாதிரி பல ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. இது எதுக்கு எக்ஸ்ட்ராவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன் தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான நியூஸை கவர் பண்றதுதான் இந்த எபிசோட்ஸினுடைய நோக்கம். நடக்க இருக்கிற எலெக்ஷன்ஸ், வர இருக்கிற எலெக்ஷன்ஸ், இப்படி எல்லா எலெக்ஷனையும் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்றது, யார் வேட்பாளராக நிற்க வைக்கப்படுறாங்க, கூட்டணி விஷயங்கள் என்ன நடக்குது, அதை தாண்டி எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் என்னவா முடியுது, இதனால நாட்டுக்கு என்ன நலன், இவங்க ஜெயிச்சதுனால என்ன பலன், இப்படியாக பல்வேறு தகவல்களை தொடர்ச்சியாக வழங்குவதற்கு தான் இந்த எக்ஸ்க்ளூசிவான எபிசோட்ஸ். இந்த முதல் எபிசோட்ல நம்ம எதை பார்க்க போறோம் வாக்காளர் பெருமக்களை நிகழ்ச்சியில் அப்படின்னா, திமுக கூட்டணி ஒரு பக்கம் உறுதி செய்யப்பட்டுச்சு, அதிமுக கூட்டணி அதுவும் ஓரளவுக்கு ஃபைனலைஸ் ஆயிட்டாங்க. எல்லாரும் அவங்களுடைய வேட்பாளர் அறிவிச்சிட்டு இருக்காங்க. எந்தெந்த தொகுதியில யார் யார் கண்டெஸ்ட் பண்றா அப்படின்ற தகவல்கள் இப்போ வெளியாகிட்டு இருக்கு. அந்த ஸ்டேஜ்ல எல்லாருமே இப்போ இருக்காங்க. இந்த சூழல்ல திமுக கூட்டணியில இருந்து ஒரு வேட்பாளர் ஒருத்தர் அறிவிக்கப்பட்டிருக்காரு. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய Kongu மக்கள் தேசிய கட்சி கோமா தேக்கா, அந்த கட்சியினுடைய இளைஞர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய Suryamoorthy namakkal தொகுதியினுடைய வேட்பாளராக இவர் அறிவிக்கப்பட்டிருக்கார். இவர் அறிவிக்கப்பட்ட அடுத்த கொஞ்ச நேரத்துல இவர் தொடர்பான பல்வேறு தகவல்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலாக ஆரம்பிச்சது. குறிப்பாக அவர் பேசிய பேச்சுக்கள், அவர் வந்து இந்த பேச்சை வந்து எல்லாருமே முன்னாடி கேட்டிருப்பாங்க. இந்த சோசியல் மீடியா இன்னைக்கு இவ்வளவு பிரபலமாகறதுக்கு முன்னாடியே, நான் சொல்றது ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே, இல்லை ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த பேச்சை வந்து எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல கேட்டிருப்போம். ஒரு ஜாதிய கூட்டம், அந்த ஜாதி கூட்டத்துக்குள்ள இவர் பேசுற பேச்சு குறிப்பாக பட்டியல் சமூகத்திற்கு எதிராக, அவங்களுடைய ஜாதி பெருமை என்ன, பட்டியல் சமூகம் வந்து அவர் சார்ந்திருக்கிற இனமான அந்த கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த பெண்களை வந்து காதலிச்சா நாங்க என்ன பண்ணுவோம், என்னெல்லாம் செய்வோம், எப்படி வந்து தாயினுடைய கருவுல இருக்கும்போதே நாங்க போய் கருவு இருப்போம் அப்படின்னு டைரக்டா ஒரு த்ரெட்டை வந்து கொடுப்பாரு. அங்க போலீஸ் இருப்பாங்க, உளவுத்துறை இருக்கும், அவங்களுக்கும் சவால் விடுவாரு. நாங்க வந்து எவ்வளவு பெரிய சாதி, நாங்க வந்து ஊருக்கு படி அளந்த ஜாதி, நாங்க ஊருக்கே வந்து சோறு போட்ட ஜாதி, உங்களுக்கு வந்து எங்க வீட்டு பொண்ணு கேக்குதா, நாங்க வந்து கருவு இருப்போம், வேற இருப்போம், எல்லாரையும் வெட்டி கொண்டு போட்டுருவோம், ஜெயில வந்து நிறைய ஆளுங்களாம் இருக்காங்க, சமூகத்துல இருந்து பல்வேறு ஆட்கள்லாம் சிறையில இருக்காங்க, அவங்க கூட நான் கான்டாக்ட்ல இருக்கேன், ட்ரெயின் பண்ணியிருக்காங்க அவங்களாம், அவங்களாம் நாங்கள் வெளியே கொண்டு வருவோம், யாராவது லவ் பண்ணணும்னு பொண்ணுங்க நினைச்சீங்க அப்படின்னா அவ்வளவுதான், வேற ஜாதி ஆண்களை வந்து நீங்க லவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அவ்வளவுதான் சொல்லி அவர் சா சார்ந்திருக்கிற சமூகத்து பெண்களையும் அவர் மிரட்டியிருப்பாரு. பட்டியல் சமூகத்திற்கு எதிராகவும் நேரடியாக ஒரு த்ரெட்டை வந்து கொடுத்திருப்பாரு. இந்த பர்டிகுலர் நபர் தான் Suryamoorthy. இவர் வந்து திமுக கூட்டணியில உதயசூரியன் சின்னத்துல நின்று கண்டெஸ்ட் பண்ண போறாரு namakkal தொகுதியில அப்படின்ற பொழுது அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் உட்பட பலரும் சமூக வலைதளங்கள்ல ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு திமுக கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய, பெரியாரிய அரசியல், அம்பேத்கரிய அரசியல், சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் அதுல இருக்காங்க. Kongu மக்கள் தேசிய கட்சி அந்த கூட்டணியில இருந்தும் கூட பல்வேறு முக்கியமான சமூக நீதி பேசக்கூடிய இயக்கங்கள், அமைப்புகள், கட்சிகளுடைய ஆதரவு பெற்ற கூட்டணியாக தான் திமுக கூட்டணி இருக்காங்க, VCK இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க. அவங்களாம் ஒரு முற்போக்கு அரசியல் பேசுறவங்க, திமுக முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய கட்சி. சோ இவங்க எல்லாரும் இருக்கிற இடத்துல Kongu மக்கள் தேசிய கட்சி இருக்கிறத நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஒரு எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல, ஒரு தேர்தல் அரசியல்ல எல்லாருடைய பங்களிப்பும் அதுல இருக்கணும். அதுக்கு உடன்பட்டு தான் அவங்க வராங்க. இன்னைக்கு திமுக எப்படிப்பட்ட கட்சியாக இருக்கு, அங்க எவ்வளவு கூட்டணிகள் இருக்காங்க, அந்த கட்சிகள் எல்லாம் சமூக நீதி அரசியலை பேசுறாங்கன்றதை தெரிந்து கொண்டுதான் கோமாதேகா உள்ள வந்திருக்கு. பட் இருந்தும் அவங்களுடைய பாலிடிக்ஸை பேசக்கூடிய ஒரு சாதிய அரசியலே, ஒரு பிற்போக்கு அரசியலே, ஒரு ரிக்ரெசிவ் பாலிடிக்ஸ் பேசக்கூடிய நபரை, அதுவும் வெளிப்படையாக பட்டியல் சமூகத்திற்கு விரோதமாக பட்டியல் சமூகத்திற்கு கொலை மிரட்டல் எடுக்கக்கூடிய நபரை எப்படி ஒரு வேட்பாளராக கண்டெஸ்ட் பண்ணலாம், எப்படி அவரை களமிறக்கலாம் அப்படின்ற கேள்வியை எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக அந்த வேட்பாளர் திரும்ப பெறப்படணும் அப்படின்ற கோரிக்கை சமூக வலைதளங்கள்ல வலுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோரிக்கை வலுத்த உடனே, இந்த வீடியோ வலுத்த உடனே நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, ஓகே, இந்த மாதிரியான நபர் ஒருத்தர் பேசியிருக்காரு, உடனடியாக அடுத்த கொஞ்ச நேரத்துல இவங்களை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஆப்வியஸா இவரை வைத்து அரசியலாம் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஓட் இன்னைக்கு வந்து namakkal க்கு போறாங்க அப்படின்னா முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த நபரை பக்கத்துல வச்சுட்டு எப்படி போய் வாக்கு கேட்பாரு? உதயநிதி ஸ்டாலின் போறாரு அப்படின்னா அவர் எப்படி வாக்கு கேட்பாரு? என்ன வச்சுட்டு வாக்கு கேட்பாரு? திரும்ப வந்து மக்கள் கேட்க மாட்டாங்களா? இன்னைக்கு இந்த நபரை வந்து முன் வச்சு எப்படி அவங்களால பிரச்சாரத்தில் ஈடுபட முடியும்? எந்த மூஞ்சி வச்சுட்டு போய் அவங்க எல்லாரும் கேட்பாங்கன்ற கேள்வின்றது ரொம்ப சாதாரணமா எல்லாருக்கும் எழுந்தது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த வேட்பாளர் வந்து திரும்ப பெறப்படல. அட்லீஸ்ட் Kongu மக்கள் தேசிய கட்சி கூடிய வேற ஒரு வேட்பாளர் நாங்க களமிறக்கிறோன்ற தகவல் கூட இன்னும் வெளிவரல. அப்படின்ற போதுதான் இதனுடைய இந்த பிரச்சனையினுடைய ஆபத்து அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா நம்ம வந்து ஃபீல் பண்றோம். இப்போ அந்த அளவுக்கு பயந்துருக்காங்களா கட்சிகள்? இவரை நீக்குவதற்கு கூட அவங்களால முடியாதா? வேற வேட்பாளரை வந்து மாத்த கூட அவங்களால முடியாதா அப்படின்னா இது என்ன மாதிரியான அரசியல் அப்படின்னு நம்மளால நிஜமாவே புரிந்து கொள்ளவே முடியல. ஏன்னா அவ்வளவு வெளிப்படையாக அவ்வளவு வன்மமாக இவர் பேசியிருக்காரு. அதை வைத்துதான் தன்னுடைய அரசியலே அவர் வந்து பில்டப் பண்ணியிருக்காரு. அவர் பேசுற பேசலாம் கேட்கும்போது நான் வந்து கொலை பண்ணிடுவேன், நான் வந்து கருவறுப்போம், நாங்க வந்து அவ்வளவு பெரிய சாதி, நாங்க நாங்க தான் ஊருக்கே படி அளக்குறோம், பத்து தலைமுறைக்கு சொத்து இருக்குன்னு அவர் போடுற அந்த சீனெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த இதெல்லாம் அப்படியே உள்வாங்கிட்டு ஒரு நபர் வளர்ந்தார் அப்படின்னா யாரா இருப்பார் அப்படின்ற உதாரணம் தான் யுவராஜ். நம்ம கோகுல்ராஜனுடைய படுகொலையை பார்த்தோம். தமிழ்நாடே அதிர்ந்து போன ஒரு கேஸ் அது. கோகுல்ராஜ் கேஸ் வந்து கொலையே கிடையாது, அது வந்து தற்கொலைன்னு மாத்தி பேசினாங்க. அவ்வளவு வீரம் கெத்து கொலை பண்ணணும்னு பேசிட்டு கொலையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோர்ட்ல போய் நான் பண்ணவே கிடையாது, நடக்கவே இல்லை, அது வந்து தற்கொலைன்னு சொல்லி பொய் சொல்லி தப்பிக்கலாம்னு யுவராஜ் பார்த்து வசமா சிக்கி சிறையில் அடைபட்டிருக்காரு. இந்த மாதிரியான நபர்கள் பேசுறதை கண்டுக்காம சமூகம் வந்து புறக்கணிச்சிருச்சு, இவர்களை வந்து கேள்வி கேட்கல, இவரை கொஸ்டின் பண்ணல அப்படின்னா இந்த சமூகத்துல யாரெல்லாம் உருவாவா அப்படின்னா யுவராஜ் மாதிரியான நபர்கள் தான் உருவாவாங்க. ஏன்னா அவ்வளவு சாதி வெறி பேச்சு, அவ்வளவு வன்மம், அவ்வளவு வெறுப்பை வந்து ஒரு தொடர்ச்சியாக பல மேடைகள்ல வந்து பேசியிருக்காரு. சோ இன்னமும் திமுக கூட்டணியிலேருந்து இவர் வந்து திரும்ப பெறல, Kongu மக்கள் தேசிய கட்சியில வேற வேட்பாளர் நாங்க அறிமுகப்படுத்துறோன்ற தகவல் இன்னைக்கு வரைக்கும் வரல. நம்ம இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் வரல அப்படின்னா நிஜமாகவே இது வந்து நிச்சயமாக ஆபத்தான ஒண்ணு. நீங்க ரொம்ப ஃபண்டமெண்டலா ஏன் திமுக கூட்டணியை மக்கள் தேர்வு செய்யறாங்க, ஏன் இந்தியா கூட்டணியை தேர்வு செய்யறாங்கன்னா, நீ சாதி அரசியல் பேசாத, மத அரசியல் பேசாத, வெறுப்பை பரப்பாத, எல்லாரும் சாதி ரீதியாக எல்லாம் ஒருத்தன் நான் மேல ஒருத்தன் கீழே, ஒருத்தன் கீழே இருக்கணும் ஒருத்தன் மேலே இருக்கணும்ன்ற இந்த குப்பை அரசியலை பேசாத, எல்லாரும் சமம்னு பேசு, அரசமைப்பு சட்டத்தின்படி நாட்டை நடத்து அப்படின்ற அடிப்படையில தான் பாஜக அரசியல் வேணாம்னு சொல்லி மக்கள் இந்தியா கூட்டணியை தேர்வு செய்யறாங்க. தமிழ்நாட்டுல அதிமுக வேணா திமுக வேணும், திமுக இருந்தா தான் ஒரு பெரியாரி அரசியலை பேசுறாங்க, அம்பேத்கர் அரசியலை பேசுறாங்க, இவர்கள் தான் நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க, இவர்கள் இந்த சாதி மதம் அப்படின்ற இந்த வட்டத்துக்குள்ள இருந்து யோசிக்க மாட்டாங்க, அதை தாண்டி ஒரு பெரிய கனவை நோக்கி நம்மளை கொண்டு போவாங்கன்ற அடிப்படையில தான் தமிழ்நாட்டு மக்கள் இதை தேர்வு செய்யறாங்க. இந்திய அளவுல india alliance கிடைக்கக்கூடிய ஓட்டும் அப்படிதான். அப்படி இருக்கும்போது நீங்க இந்த மாதிரியான ஒரு குப்பையான ஒரு வேட்பாளரை போடுவீங்க, ஜாதி வெறி பேசுற ஒருத்தனை வந்து களமிறக்குவீங்க, நேரடியாக பட்டியல் சமூகத்திற்கு எதிராக விரோதமான கருத்தை பேசக்கூடிய ஒரு நபரை வந்து நீங்க களமிறக்குவீங்க, அதுக்கு உங்களுக்கு கூச்சமே கிடையாது. அவரை திரும்பவும் பெற மாட்டீங்க அப்படின்னா எதற்காக மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கணும்? எதற்காக மக்கள் வந்து உங்களை தேர்வு செய்யணும்? அதுக்கு பாஜகவே இருந்துட்டு போயிடலாமே, அதிமுகவே இருந்துட்டு போயிடலாமே. பாஜக பேசக்கூடிய அதே பாலிடிக்ஸ் தான் இவர் பேசுறாரு. அப்புறம் எதுக்கு உங்களை ஒரு ஒரு மாற்றாக மக்கள் நினைக்கணும்? ஏன் மாற்றா எடுத்துக்கணும்? அப்ப நீங்க பேசுற சமூக நீதி எங்க? நீங்க பேசுற எல்லாருக்குமான வளர்ச்சி எங்க? எல்லாருக்குமான எல்லாம் எங்க? பட்டியல் சமூகத்துக்கு கிடைக்கக்கூடிய எல்லாத்துக்கு எதிராகவும் இவர் வந்து வன்மத்தை கக்கியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது மொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சமூக நீதி அரசியல் இங்க வந்து கேள்விக்குறியாகுதுல. நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. கொங்கு மக்கள் தேசிய கட்சியை நாங்க வந்து அகாமடேட் பண்றோன்ற வரையில நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன் ஆப்வியஸா ஒரு இந்த மேட்ரிக்ஸ்ல இந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல பாஜகவுக்கு மாற்றாக யார் வந்தாலும் நம்ம இன்க்ளூட் பண்ண தான் செய்யணும்ன்றதை நம்மளால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. பட் இந்த வேட்பாளர் தான் நாங்க நிறுத்துவோம், அதை கூட நாங்க கேட்க மாட்டோம் அப்படின்னா அப்போ சுப்ரீமோவா யார் இருக்கா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த கூட்டணியினுடைய தலைமையாக எது இருக்கு? அவங்களால டிமாண்ட் பண்ண முடியலையா அப்படின்ற கேள்வி வந்து நம்ம முன்வைக்க விரும்புறோம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த நபர், அந்த பர்டிகுலர் நபர் பேசிய Suryamoorthy அப்படின்ற நபர் கூட ஒன் இந்தியால இருந்து பேசியிருக்காங்க. பேசி நீங்க பேசின கருத்தெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அதெல்லாம் அப்படியே மறுத்துட்டாரு. அது வந்து வழக்குல இருக்குங்க, அதை வந்து நாங்க பேசிட்டோங்க, வழக்குல இருந்து நாங்க விடுதலை ஆயிட்டோங்க, அது வந்து பொய்யான ஒரு செய்தி, நான் வந்து அப்படி பேசவே கிடையாது, அது வந்து ஒரு ஃபால்ஸான வீடியோ, அதை வந்து என் மேல அவதூறு பரப்புறாங்க. கரெக்டா என்னை வந்து வேட்பாளராக அறிவிச்ச உடனே எனக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அவதூறு பரப்புறாங்க, நாங்க அப்படிலாம் பேசல. அப்புறம் வந்து நாங்க அரசியலுக்கு வந்ததே சாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு தான், நாங்க எல்லாருக்காகவும் வேலை செய்யறதுக்கு தான் நாங்க அரசியலுக்கே வந்திருக்கோம். நான் பேசின அந்த தகவல் அப்படின்றத நான் பேசவே கிடையாது இப்படின்ற மாதிரி அந்த அப்படியே அந்த பிளேட்டையே அப்படியே திருப்பி போட்டாரு. அது வந்து கேஸ் முடிஞ்சு போச்சு, அந்த கேஸ் நடந்துச்சு, நான் பேசவே கிடையாது. அப்புறம் வந்து லவ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க போது, அதெல்லாம் புராண காலத்துல இருந்து லவ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அப்ப இப்போ லவ் பண்ணலாம் ஒண்ணு என்ன தப்பு, அதெல்லாம் முன்னால இருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பூசி மழுகி அப்படியே அந்த பிரச்சனையை வந்து ஆஃப் பண்றதுக்கு முழுமையாக வந்து பார்க்கறதா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதாவது இவ்வளவு நாட்கள் எதை வைத்து அரசியலை பில்டப் பண்ணாருன்னா ஜாதியை வச்சுதான். அவர் என்ன கம்யூனிஸ்ட் கட்சியில அப்ப இணைஞ்சாரு? ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டு வேலை செய்யறதுக்கு. அவர் சேர்ந்தது ஒரு ஜாதி கட்சி, ஒரு சமூகத்திற்காக வேலை செய்யக்கூடிய கட்சி. அந்த கட்சியில சேர்ந்துட்டு நான் சாதிக்கு அப்பாற்பட்டு வேலை செய்ய வந்தேன்னாரு. அது கூட ஓகே. பட் இது எந்த அளவுக்கு அவர் எக்ஸ்போஸ் பண்ணது அப்படின்னா, இவ்வளவு நாட்கள் அவர் வந்து எதை பில்டப் பண்ணி எதை வச்சு எதை ஒரு மூலதனமா வச்சு தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை நடத்தினாரோ, தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கினாரோ, அது எல்லாமே இல்லை அப்படின்றதை அவர் இன்னைக்கு அவர் வாயிலே சொல்லிட்டாரு. அதுதான் இந்த வாக்கு அரசியல் அவரை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய இடம், ஜனநாயகம் அவரை வந்து கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய இடம் வந்து இதுதான். இன்னைக்கு அவ்வளவு பெரிய அவர் வந்து ஜாதியில ஒரு பெரிய ஆளு, எங்க ஜாதி மாதிரி எதுவுமே கிடையாது, நான் தான் உண்மையான ஜாதி வெறியன்ற அளவுக்கு பேசின அவரு இன்னைக்கு வந்து நான் அப்படி பேசவே இல்லை, லவ் வந்து புராண காலத்துல இருந்து இருக்குன்னு பேசுறாருன்னா அந்த இடத்துல அவர் வந்து தோத்துட்டார். இனிமே வந்து அவர் எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு என்ன ஆனாலும் அடிப்படையில அவருடைய ஜாதி அரசியலுக்கும் அவர் நேர்மையா இல்லை அப்படின்றதுதான் இந்த விவகாரம் உணர்த்துற செய்தியா இருக்கு. ஜனநாயகம் உங்களை எங்க வந்து நிறுத்தும்? சட்டம் சரியாக செயல்படுத்தப்பட்டால், சட்டம் வந்து ப்ராப்பரா இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டால் அது எந்த இடத்துல அவங்களை கொண்டு வந்து நிறுத்தும் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இவரும் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. இந்த பேச்சை வந்து அவர் வந்து பேச நான் வந்து பேசல அப்படின்னு சொல்லி பேசி மழுப்புறாரு. அந்த பழைய வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பலர் கூட சப்பக்கட்டெல்லாம் கட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் எல்லா வீடியோலையும் அதான் பேசியிருக்காரு. இன்னைக்கு அவருடைய பேச்சுன்னு போட்டு நீங்க யூடியூப்ல போட்டீங்கன்னா எல்லா மேடைகள்லையும் வந்து ஒரு பிசிஆர் கேஸ் எடுத்துப்பாரு. பிசிஆருக்கு எதிராக நாங்க அவ்வளவுதான், பிசிஆர் என் மேல போடுறீங்க, எங்க பசங்க மேல போடுறீங்க, நாங்க வந்தா என்ன பண்ணுவோம் தெரியுமா, இளைஞர் படையை வந்து திரட்டணும்னா அவ்வளவுதான், ஸ்தம்பிச்சிரும் தமிழ்நாடு, காவல் நிலையங்கள்லாம் இருக்காது, தூக்கிடுவோன்ற மாதிரி எல்லா மேடைகள்லையும் சாதி வெறி, சாதி வெறி, சாதி வெறி மட்டும்தான். அந்த சாதி வெறியை மூலதனமாக கொண்டுதான் அவர் இவ்வளவு பெரிய இடத்த வந்து அடைஞ்சிருக்காரு. இன்னைக்கு எம்பி சீட் வரைக்கும் வந்து சேர்ந்திருக்காரு. ஆனா எம்பி சீட்டுக்குன்னு வரும்பொழுது திரும்பி பின்னாடியே வந்து அவர் கிடைக்குது. அவர் பேசின விஷயங்கள், அவர் கக்கிய விஷம்லாம் அவருக்கு திரும்ப இன்னைக்கு அவருக்கு ஆப்போசிட்டாகவே வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்கு. கேள்வியாக நம்ம இன்னைக்கு பலரும் முன் வச்சுட்டு இருக்கோம். நிச்சயமாக இந்த நம்பருக்கு எம்பி சீட் கொடுக்கறது அப்படின்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அதற்கு எதிராக வேலை செய்வதுதான் நம்மள மாதிரியான ஆட்களினுடைய வேலை அப்படின்றது நம்ம வெளிப்படையாகவே சொல்றோம். அப்படிப்பட்ட நபர் வந்து நிற்க வைக்கப்பட்டார்னா அவர் திமுக கூட்டணில இருந்து நின்னா, india alliance கூட்டணில இருந்து நின்னா, எந்த கூட்டணில இருந்து நின்னா, இப்படியான நபர் நிச்சயமாக நாடாளுமன்றம் போகக்கூடாது. இன்னைக்கு வந்து ரமேஷ் பிதுரி அப்படிங்கிற நபர் ஒரு இஸ்லாமியரை வந்து அவ்வளவு கொச்சையாக கேவலமாக பேசியிருந்தார் நாடாளுமன்றத்தை. இது வரைக்கும் நாடாளுமன்ற வரலாற்றுல இவ்வளவு கேவலமாக ஒருத்தரால பேசவே முடியாதுன்ற அளவுக்கு நாடாளுமன்றத்தினுடைய மாண்பே கீழே கொண்டு போனவர்னா ரமேஷ் பிதுரி தான். பகுஜன் சமாஜ் எம்பியினுடைய மதத்தை முன்வைத்து அவர் இஸ்லாமியர் என்பதனாலே அவ்வளவு கேவலமா பேசியிருப்பாரு. அதற்கு சற்றும் குறையாத நபர் தான் நம்ம Suryamoorthy அவர்கள். ஏன்னா அவர் மேடை பேச்சுக்கள் முழுவதும் அநாகரிகம், ஆபாசம், சாதி வெறி, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்றதான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்காரு. திரும்ப இன்னொருத்தன் எவனும் எழுந்து கேள்வி கேட்கல, நீங்க எல்லாம் சுரண்டி தின்னுட்டு தானே இருந்தீங்க எத்தனை வருஷமா, ஈக்குவலா அவனுக்கு வந்து அவனுடைய வேலைக்கு சம்பளம் கொடுத்து அவனுக்கு சரியாவா ட்ரீட் பண்ணீங்க, நீங்க ஒரு எம்ப்ளாயர் மாதிரியா ட்ரீட் பண்ணீங்க, உங்களுடைய நலத்துல ஒரு கொத்தடிமை மாதிரி பயன்படுத்தி அவனை சுரண்டி சுரண்டி தின்னு பத்து தலைமைக்கு சொத்து சேர்த்துட்டீங்க, இதெல்லாம் ஒரு பெருமையா, உங்களுக்கு என்ன பெருமை இருக்குன்னு எவனும் கேட்காம தான் நம்ம அந்த கேள்வியை வந்து இந்த இடத்துல முன்வைக்கிறோம். அண்ட் திமுக கூட்டணி, Kongu மக்கள் தேசிய கட்சி இந்த வேட்பாளரை திரும்ப பெறல அப்படின்னா இவருக்கு எதிரான பிரச்சாரங்கள் அப்படின்றது நிச்சயமாக சமூக வலைதளங்கள்ல பெரிதாக நடக்கும். இவருக்கான ஆதரவு அப்படின்றது நிச்சயமாக வராது. அண்ட் ரொம்ப அடிப்படையாக யாரு இவருக்காக பிரச்சாரத்துக்கு போக போறீங்க அப்படின்றதை நிச்சயமாக திமுக கூட்டணியில இருந்து சொல்லணும். ஸ்டாலின் போக போறாரா, இல்ல உதயநிதி ஸ்டாலின் போக போறாரா, எப்படி போய் இவரை ஆதரித்து அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க? இது நிஜமாக அவங்களுக்கே ஒரு தர்ம சங்கடமான சூழல் தான். இதற்கு ஒரு கட்சிக்கு கொடுக்குறாங்க, அந்த கட்சி ஒரு வேட்பாளரை நிறுத்துது. அந்த வேட்பாளருடைய பேக்ரவுண்ட் செக் எல்லாம் அந்த கட்சி தான் பார்த்து நிறுத்தி இருக்கணும். அந்த கட்சி அதெல்லாம் பண்ணிச்சாலேன்னு தெரியல, இவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு கொடுத்தான்னு தெரியல. ஆனா இந்த வேட்பாளர் நிச்சயமாக திரும்ப பெறப்படணும். அப்படி திரும்ப பெறவில்லை எனில் நிச்சயமாக இவருக்கு எதிராக எல்லாரும் வேலை செய்வாங்க. சமூக நீதி விரும்புகிற நபர்கள், இடஒதுக்கீடை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு நபர், பட்டியல் சமூகத்துக்கு எதிராக வன்மத்தை கக்கக்கூடிய நபருக்கு எதிராக நிச்சயமாக அணி திரள்வாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான இன்னொரு விஷயமா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அவரை சுத்தி சாதி வெறியான இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு. அவர் சாதி வெறியை கக்கி இவ்வளவு வீடியோக்கள் சமூக வலைதளங்களை வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனா இதுவரைக்கும் ஒரு பாஜக அதிமுக தலைவர், தொண்டர், அந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்துற நபர் கூட இது வரைக்கும் யாரும் இதுக்கு எதிராக எந்த கண்டனமும் தெரிவிக்கல. அப்படின்னா இது எவ்வளவு ஆபத்து அப்படின்றதுதான் இங்க உள்ளது. ரொம்ப ரொம்ப டேஞ்சரா நம்ம பாக்குறோம். அப்பட்டமாக பட்டியல் சமூகத்துக்கு எதிராக ஒருத்தர் வெளிப்படையா ஒரு இவ்வளவு வன்மத்தை கக்கியிருக்காரு. ஒரு அரசியலுக்காகவாவது சும்மா ஒரு பேச்சுக்காவது அதிமுக பாஜக அதை எதிர்க்குமான்னு பாத்தீங்கன்னா அதை எதிர்க்கவே இல்லை. அப்பனா இந்த இரண்டு கட்சிகளும் யார் அப்படின்றத மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுட்டே இருக்காங்க. இந்த சோசியல் ஆர்டர் அப்படின்றது மாறவே கூடாது. Suryamoorthy எவ்வளவு பேசியிருந்தாலும் நாங்கள் Suryamoorthy எதிர்த்துலாம் பேச மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தான் கொள்கையே கிடையாது. எங்களுக்கு வந்து பெரியாரும் கிடையாது, அண்ணாவும் கிடையாது, அம்பேத்கரும் கிடையாது, யாருமே கிடையாது. எங்களுடைய வேலை எல்லாமே திமுக எதிர்ப்பு வாக்குகளை சேர்த்து எப்படியாவது நாங்கள் ஆட்சிக்கு வரணும், அவ்வளவுதான். அதை தாண்டி எங்களுக்கு கொள்கைலாம் எங்ககிட்ட வராதீங்க. ஜாதி வெறியோட ஒருத்தர் பேசினா அவர் பேசிட்டு போயிடும், அவர் ஃப்ரீயா விட்டுருவோம், நாங்கள் கண்டுக்க மாட்டோம். அதாவது ரொம்ப கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம எந்த ஒரு கூச்சமும் இல்லாம இந்த இரண்டு கட்சிகளும் இன்னும் தமிழ்நாட்டில் அரசு செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க, யார் இவர் அப்படின்னு. திமுக துணை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. திமுக இருக்கக்கூடிய நபர் திமுக பின்வாங்கணும், அங்க கட்சியில் இருக்கவங்க கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பெரியாரிஸ்டுகள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, கம்யூனிஸ்டுகள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக பாஜகவுக்கு இதை பத்தி கவலையே இல்லை, சொரணையே இல்லைன்னா அந்த இரண்டு கட்சிகளும் என்ன, அவங்க யார் அப்படின்றது மீண்டும் மீண்டும் அமலமாயிட்டு இருக்கு. இது நிச்சயமாக மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய வேண்டுகோள். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.